குட்டி ஈன்ற தாய் யானையை காவல் காக்கும் பாட்டி, அக்கா, தங்கை, மகன்: வால்பாறையில் ஆச்சரியமூட்டும் காட்சி.
ம். காலையில் தானே?
ம்.
இப்போ தான் ஃபீடிங் பண்ணுது. ஆஹா.
அதாவது கேப்பில் தெரியுது பாருங்க, கேப்பில்.
ம்.
தமிழக கேரள எல்லையில் வனவளம் நிறைந்த வால்பாறையில் ஆண்டுதோறும் பருவமழைக்கு பின் காட்டு யானைகள் அதிக அளவில் முகாமிடுகின்றன. கேரள மாநிலம் மழுக்குப்பாறை, மயிலாடும்பாறை வழியாக வால்பாறைக்கு யானைகள் தனித்தனி கூட்டமாக வருகின்றன. இந்த யானைகள் மழைக்காலம் முடியும் வரை வால்பாறையில் உள்ள பல்வேறு எஸ்டேட் பகுதிகளில் உள்ள துண்டு சோலைகளில் முகாமிடுகின்றன. 2024 ஆண்டிற்கான யானைகள் வரவானது ஆகஸ்ட் 1 தேதி தொடங்கியது. இதில் முதல் யானைகள் கூட்டமானது சேக்கல்முடி வழியாக வரத் துவங்கியது. இந்த யானை கூட்டத்தில் ஒரு பெண் யானை கர்ப்பமாக இருப்பதை பார்த்த வனத்துறையினர் உடனடியாக மானாம்பள்ளி வனச்சரகர் கிரிதரன் அவர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக யானைகளை கண்காணிக்க சிறப்பு குழுக்களை நியமித்து யானைகள் தொடர்ந்து கண்காணிக்க உத்தரவிட்டனர். இதில் மானாம்பள்ளி ஃபாரஸ்ட் முத்துமாணிக்கம், வனக்காப்பாளர் விபின்ராஜ் மற்றும் விஜயமோகன், பிரதாப், ஜான் கிறிஸ்டோபர், வினோத், வேட்டை தடுப்பு காவலர்கள் கண்காணித்து வந்த நிலையில் இன்று காலை 6 மணி அளவில் தனியார் எஸ்டேட்டுக்கு சொந்தமான முடிஸ் தேயிலை தோட்ட பகுதி அருகே உள்ள ஓடையில் குட்டியை ஈன்றெடுத்தது. சில நொடிகளில் குட்டி யானைக்கு தாய்ப்பால் ஈட்டியது தாய் யானை. இந்த யானையின் அருகே பாட்டி யானையும் அருகே நின்று கொண்டு தாயையும் குட்டியையும் தனது பாதுகாப்பில் வைத்து வருகிறது. அதன் சகோதரி யானையும் பின்பக்கத்தில் சில அடி தூரத்தில் நின்று காவல் காத்து வருகின்றன. இந்த கண்கொள்ளா காட்சியை அப்பகுதி மக்கள் பரவசத்துடன் பார்த்து ரசித்தனர். எனினும் யானைகள் இருக்கும் பகுதிக்கு அருகில் மக்கள் சென்றுவிட வேண்டாம் என்று வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர்.
அது
இப்போ காலைல யானை குட்டி போட்டுச்சுங்க. ஃபோன் பண்ணாங்க, ஃபாரஸ்ட் வந்து பார்த்துட்டாங்க யானை.
ஆ.
அதில் வந்து
ஆல்ரெடி நைட்டு பகலும் ஃபாரஸ்ட் வந்து அனிமல்ஸ் இருந்தாவே பக்கத்தில் மோஸ்ட்லி போயிடுவாங்க. இப்போ ஆனால் இப்போ வீட்டு பக்கம் அலாரம் ஒன்று வச்சுருக்காங்க. அது எந்த அனிமல்ஸ் வந்தாலும் அலர்ட் பண்ணிடுது. இப்போ அதனால் மக்கள் வந்து சேஃப்டியாக இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு வரவங்க சேஃப்டியாக இருக்குது. இங்கே அவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து ஒரு குட்டி பந்து பிறக்க
ஓகே. இப்போ வரைக்கும் எத்தனை நாள் பார்த்துருக்கோம், எல்லாம் இந்த இத்தனை யானை வந்திருக்கோம், சின்ன வயசுலேருந்து பிறந்து வளர்ந்ததுலேருந்து வந்திருக்கு, யானையெல்லாம் வந்திருக்கு, பார்த்துருக்கோம். ஆனால் இந்த குட்டி போட்டது மட்டும் எங்களுக்கு இன்னைக்கு அதிசயமாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
இன்றைக்கி தான் கண்ணால் பார்த்துருக்கோம். ஏன்னா யானை வந்து ரொம்ப அரிதான மனுஷங்களோட ஒட்டி வாழ்கிற மிருகம் யானை.
அதை பார்க்கும்போது. ம்.
ஏன்னா அது இன்றைக்கி அரிதாக நாங்கள் பார்த்தது வந்து சந்தோஷம் தாங்க.
இதனை பற்றி மானாம்பள்ளி வனச்சரகர் கிரிதரன் தெரிவிக்கையில், அக்டோபர் முதல் பிப்ரவரி வரையிலான மாதங்களில் வால்பாறையில் யானைகள் இடம்பெயர்வது அதிகமாக இருக்கும். இதே சமயங்களில்தான் காட்டு யானைகள் குட்டி போடுவதும் சகஜம். பெரும்பாலும் அடர்ந்த வனப்பகுதியில் தண்ணீரும் பசுமையான உணவும் கிடைக்கும் பகுதியில்தான் யானைகள் குட்டி ஈனும். இந்த யானையும் ஓடை பகுதியில்தான் குட்டியை ஈன்றெடுத்துள்ளது. இங்கு தேவையான தண்ணீர், பசுமையான புல்லு இங்கு அதிகமாக உள்ளது. மேலும் குட்டி ஈன்ற யானையை அதற்கு நெருக்கமான உறவு முறையுள்ள யானைகள்தான் காவல் காக்கும். அந்த வகையில் இந்த யானைக்கு அருகில் நின்று கண்காணிக்கும் மற்றொரு பெண் யானை இதன் சகோதரியாக அல்லது தாயாக இருக்கக்கூடும்.
மேலும் பொதுவாக தாய் யானை ஈன்ற குட்டி ஈன்றதால் அந்த குட்டியை விட்டு சிறிது தூரம் கூட நகராது. குட்டி ஓரளவிற்கு நடந்து செல்லும் பக்குவத்திற்கு வந்த பின்னரே குட்டியையும் அழைத்து கொண்டு மற்றொரு இடத்திற்கு செல்லும். அதற்கு 10 நாட்கள் முதல் 20 நாட்கள் ஆகலாம். எனவே தேயிலை தோட்ட பகுதி அருகே உள்ள சாலைகளில் யானைகள் கடக்கக்கூடும் என்பதால் 24 மணி நேரமும் வனத்துறையினர் ரோந்து பணியில் இருப்பார்கள். மேலும் சாலைகளை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் அதிகமாக ஒலி எழுப்பக்கூடிய ஆரன்களை ஒலிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.